இன்று நம்ம வீட்டின் புது ஃப்ரிட்ஜ் புது வரவு. ஹையரில் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், மேலே ஃப்ரிட்ஜாகவும் கீழே ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வீட்டின் புது வரவு. கீழே வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், ஐஸ் பாக்ஸ், மேலே வந்து ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி புது மாடல். சத்யாவில் வாங்கினது, கோபிசெட்டிபாளையம் சத்யாவில் வாங்கினது 25,000 ரூபாய். இன்றைக்கி வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.